மூனாவது அவதார திரு பிறந்த நாள் என்று சொல்வதை விட நான் ஏன் அவதாரம் என்று சொல்கிறேன் என்றால் தனக்கென வாழாது வாழ்பவர்கள் அனைவருமே அவதார புருஷர்கள் தேவர்களுக்கு சமமானவர்கள் சித்தர்களுக்கு சமமானவர்கள் இறைவனாகவே அவதரித்தவர்தான் பிறந்தலைவரை காப்பராஜர் அதனால்தான் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு நாம் அவரை போற்றுகிறோம் படைகின்றோம் அவருடைய சிறப்பான செயல் திட்டங்களிலே கல்விதான் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமா புரைத்து என்று கற்க கசரர் என்றார் வல்லுவர் பெருமை அந்த கல்வியை அவர் உயர்த்தி பிடித்து ஒரு ஈராயிரம் ஆண்டுக்கு கீழடி அகலாய்வு அடிப்படையாக இருந்தால் பல கிமு நூற்றாண்டுகளுக்குள்ளாகவே ஒரு கல்வி சார்ந்த சமூகமாக நாகரிகம் சார்ந்த சமூகமாக அரசு நிர்வாகிகள் சார்ந்த சமூகமாக உலகெங்கும் வாழ்ந்த தமிழர்களுக்கு ஒரு இடைவெளியிலே கல்வி அறிவு இல்லாத காரணத்திலே இவர் தமிழகத்தில் இருந்து தமிழர்களுக்கு இலவச கல்வி அந்த கல்வியின் மூலமாக வளர்த்து வந்திருக்கின்றோம் நான் பேராசிரியர் துறை மணிகண்டன் அவர்கள் எல்லாம் காவிரி அரையிலே கல்லணைக்கு அருகிலே வெறும் கெண்டைக்குஞ்சி மீன்களை பிடித்து வாழ்வாதாரமாக கொண்டவர்கள் இன்றைக்கு அவர் இணையமும் தமிழும் என்ற தலைப்பிலே உலகெங்கு பேசி

வித்து அந்த பிரிண்டிங் பிரஸ் எனக்கு காசு கொடுக்க முடியாம நிறைய பிரஸ் போன் அட்டன் முடிய முடியாம அப்புறம் ஆக்சிஜன்ல போய் லோன் வாங்கி பர்சனல் லோன் வாங்கி அப்புறம் அந்த பிரஸ் காசு எல்லாம் அடைச்சிருக்கேன் அதுக்காக தோண்டி விட மாட்டேன் தொடரும் அடுத்த நூலும் எழுதிட்டு இருக்கிறோம் ரெண்டாவது ஒரு வரலாற்று மீட்டு வரலாம் அந்த அடிப்படையில் தான் இப்ப கர்ம வீரர் காமராஜர் பொறுத்தவரை பாத்தீங்கன்னா கிங் மேக்மேன் அருமையான நண்பர் சொன்னாங்க இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்று ஒரு தேக்கடி வருகின்ற போது இவர் ஆண்டாத இந்தியா நல்லா இருக்கு பிரதமரை உருவாக்கியவர் தி கிங் பேக்கர் என்று இருபத்தி ஒராம் நூற்றாண்டிலே கர்ம வீரர் காமராஜ் அதே கா என்ற பெயர் அடைமொழியிலே ஏழாம் நூற்றாண்டில் ஒரு தி கிங் மேக்கர் இருந்திருக்கிறார் யார் கேட்டீங்கன்னா அந்த பேராசிரியர் தெரியும் காஞ்சிபுரத்துல வல்லவர் சாம்ராஜ்யத்தில் அடுத்து யார் அரசியலா கொண்டாடும் ஒரு பெரிய குழப்பம் நடந்திருக்கிறது அப்பொழுது

அந்த கர்ம வீரர் காமராஜர் போற்ற வேண்டும் வழங்க வேண்டும் அவரை போன்ற தலைவர்கள் உருவாக்க நீர் மேலாண்மை திட்டம் நினைச்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லிட்டர் தண்ணி இருபது ரூபாய் முப்பது ரூபாய் வீடு மாச தூருக்கு மண்பாடல தண்ணி வச்சிருப்பாங்க வீட்டு வாசல எல்லோருக்கும் நீரை அன்னதானமாக வழங்கிய இந்த தமிழ் சமூகத்திலே ஒரு லிட்டர் பாட்டில் இருபது ரூபாய்க்கு விற்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அப்ப நீர் வேளாண் திட்டம் தோல்வியடை பலாயிரம் தண்ணீர் கொள்ளிடத்துல வீணாக போயிட்டு இருக்கு தடுப்படைகள் கட்டவில்லை ஆனால் சக்கரவர்த்தி கருகாலம் கட்டிய ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு கட்டிய கல்லணை இன்றைக்கு கம்பீரமாக இருக்கின்றது சென்ற ஆண்டு கட்டப்பட்ட கொள்ளிடத்திலே தடுப்படை ஆறு மாதத்திலேயே அடித்து கொடுத்திருக்கிறது அப்ப ஒரு நிர்வாகம் எப்படி நடந்திருக்கு நாம் எந்த மாடல் அரசியோ அரசாங்கத்தையோ குறை சொல்வதற்காக சொல்லவில்லை ஏன் இந்த சமூகம் வீணாக காமராஜர் இருக்கின்றப்ப அரசு அதனால் நிரம்பி வழிந்தது மக்கள் நல்வாழ்வு நிரம்பி வழிந்தது தமிழக அரசு பல லட்சம் கோடி கடல் இருக்கும் ஆனா அரசை நடத்திய கட்சியுடைய சொத்து அதிகமா இருக்கு கட்சியுடைய அமைச்சர் சொத்து அதிகமா இருக்கு முதலமைச்சர் குடும்பத்தின் சொத்து அதிகமா இருக்கு ஏன் கவுன்சிலர் சொத்து கூட அதிகமா இருக்கு சொத்து கூட அதிகமா இருக்கு வட்ட செயலாளர் சொத்து கூட அதிகமா இருக்கு சும்மா கரவேண்டி கட்டி இருக்க அவன் கூட வினோவாக்காரர் போயிட்டு இருக்கா என்னுடைய பேராசர் மணிகேண்டன்

அவர் குடும்பம் கொண்ட அடிச்சு இல்லையோ நாம எல்லோருமே கொண்டாடுறோம் அவர் தந்தை காமராஜர் நமக்கு எல்லாம் தந்தையானவர் எதிலே தந்தையாடவர் சேவை தந்தை சந்தையானவர் இந்த சமூகம் நல்லாக இருக்க வேண்டும் கல்வியில வறுமலர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட காரணத்தினால் நாம் இன்றைக்கு எல்லா வேலையும் ஒதுக்கி வைத்து விட்டு இன்றைக்கு அவருக்காக இங்கே கூடியிருக்கின்றோம் ராஜ்குமாரை நாம் பெருமைப்படுத்துவதற்காக இருக்கிறேன் அவர் தான் இணைத்திருக்கின்றார் எனக்கு எவ்வளவு வேலைகள் குழு இருந்தாலும் அங்க இருந்து விட்டு அடிச்சு கல்லூரி விட்டு உடையது வேகமே ஏன் நிக்கிறோம் கேட்டீங்கன்னா ரெண்டையும் தான் ஒரு கர்மகர் காமராஜர் பற்றி பேசுவதற்கு ஒரு தளம் அந்த தளத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் இன்றைய கர்ம காமராஜர் ஜான்ராஜ் குமார் எவ்வளவு இழந்திருக்கிறார் இந்த கூட்டம் நடத்தினு இதெல்லாம் விட்டுட்டு விட்டு அவர் பகல்ல பக்கத்துலயே இருந்து பார்த்துதான் நான் கல்யாணம் பண்ணி ஒரு அலுவலகமா வச்சிருக்கலாம் குடும்பத்தை இழந்து விட்டார்கள் செல்வமகள் இறந்து விட்டார் ஆனாலும் இன்றைக்கு இந்த அமைப்பை கட்டி காத்துக்கொண்டு நம்மளை எல்லாம் அப்ப யாரை ஏசிக்கிறாரு தன் குடும்பத்தை விட இந்த சமூகத்தை ஏசிக்கின்றார் காமராஜர் அப்படித்தானே இருந்தாரு அப்ப காமராஜர் இறக்கவில்லை ஜான் ராஜ்குமார் போன்ற மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் அதுதான் இது மாதிரியான சேவை உள்ள கொண்டவர்கள் வர வேண்டும் என்ன எழுதி போறோம் மூச்சு விட மறந்துட்டோம் என்ன ஆகும் ஒரு நிமிஷம் ரெண்டு மணி நேரம் வீட்டுல பேராசிரியர் பல்ல லட்சம் பேங்க்ல வச்சிருந்தாலும் அப்பா நம்ம வீடு கட்டிருக்காரு கார் பண்ணி கொடுத்திருக்காரு ரெண்டு கோடி ரூபாய் பேங்க்ல வச்சிருக்காரு ஏன் ஆறு மாசத்துக்கு வீட்டு எடுத்துட்டு போறாரு கூலி பாடி வச்சுட்டு போறோம் ஆனா பேராசிரியர் ஏன் அதெல்லாம் விட்டு நீங்க இந்த நட்பு இந்த அன்பு இந்த சேவை மூலம் உள்ளம் கொண்டவர்கள் நாம இணைந்து செயல்பட வேண்டும் தமிழுக்கு செய்து சேவை செய்ய என்னைக்கும் செத்தது இல்லை அது மாதிரி ஒரு பெருமையான வாழ்க்கையை மனித நேயத்தோடு வாழ்க்கையை அன்பு சார்ந்த வாழ்க்கையை அறத்தின் வழியில் நாம் நிற்க வேண்டும் காமராஜர் அறத்தின் வழி நின்ற காரணத்தினால் அவர் புகழ் இன்றைக்கும் பேசப்படுகின்றது இன்றைக்கு கல்வி நிலையம் நடத்தக்கூடாத அரசாங்கம் இருந்தால் சரி ஒரு முறையாவது அவர் தூங்குகின்ற போது பல கோடி ரூபாயை கொள்ளை எடுக்க வைத்திருக்கின்ற அவர்கள் எல்லாம் பொதுவாக ஈடுபட்டிருப்பவர்களாம் ஒரு நிமிடம் மாது வீரர் காமராஜர் எளிமையும் வாழ்க்கையும் நினைத்து பார்க்க வேண்டும் உங்களுடைய கட்சிக்காரன் கட்சி இருக்கிற வண்டி வேணா உங்களுக்கு வாழ்க கோஷம் கொண்டு ஆனால் அதற்கு பிறகு அந்த தலைவருடைய இருந்த இடமே மறைஞ்சு போயிடும் ஆனால் கர்ம வீரர் காமராஜர் ஆயிரம் ஆண்டு பிறந்த நாள் இந்த தமிழ் சமூக கொண்டாடும் அவர் செய்த சேவை போஷம் ஆனால் திருட்டு அரசை நடத்தியவர்களை சில ஆண்டுகளிலே சில நூற்றாண்டுகளிலே மறந்து விடுவார்கள் மக்களுடைய உள்ளத்தில் வாழ பழகிக் கொள்ளுங்கள் எதையும் கொண்டு வந்துவதில்லை நாம் எதிர்ப்பு கொண்டு போக போறதும் இல்லை மக்களுடைய நலனுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அப்துல் கலாம் போன்று நீங்கள் எல்லாம் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி இருக்கின்ற காலகட்டத்தில் நம்முடைய ஏழை எளியோர்களுக்கு சேவை செய்வதன் மூலமாகவும் அறத்தின் வழியில் வாழ்க்கையை நடத்தி அந்த இன்பத்தை பெற வேண்டும் என்பதற்காகவும் மலைக்கோட்டையில் வாழ்கின்ற போதே தாயுமானவரையும் கொஞ்சம் உள்ளத்திலே நிறுத்தி அன்படி செய்ய என்னை ஆளாக்கிவிட்டால் இன்ப நிலை தானே பராபரமை என்று சுயநலத்தை துடைத்தட்டி விட்டு தமிழர்கள் எப்போதுமே உழைப்பிற்கு மரியாதை கொடுத்தவர்கள் திரைகளோடையும் திரையை தேடும் என்று சொன்னவர்கள் சேர சோழ பாண்டியருடைய நிர்வாகிகளை எல்லாம் நீங்கள் உள்ள வாங்க வேண்டும் இங்கே புத்தகத்தினுடைய நிர்வாகிகள் சோழன் சோழர்கள் இந்த தேசத்திற்கு இந்த எவ்வளவு சேவை செய்தார்கள் நாமளே பொருளாதாரம் அணிஞ்சு போயிருக்கிறோம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பாய்வாரு படையை கொண்டு உலகிலும் வியாபாரம் செய்தோம் உலகத்துக்கு வியாபாரம் செய்தோம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கின்ற அந்த குறியீடுகள் எல்லாம் தமிழை சார்ந்துதான் இருக்கின்றன தமிழ் இயக்கத்தை படிக்க முடியும் தமிழ் ஒண்ணுல அடையடிப்பட்டி குன்றாண்ட கோயில் திருமணக் கோட்டைகள் எல்லாம் என்ன குறியீடு இருக்கோ அதே குறியீடு தான் சிந்திசம்பலையும் இருக்குது இது அதோட டீமும் நாலாயிரம் இது ஆயிரத்தி ஐநூறு வருஷம்தான் அப்ப உலகம் வந்து தமிழர்கள் ஆண்டிருக்கின்றார்கள் இப்ப கீழடியில் கிடைக்கப்பட்ட தொன்மை சான்றுகள் நம்மளை பெருமைப்பட வைக்கிறது ஒரு காலகட்டத்தில் ஒரு பத்தாயிரம் வருஷம் ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரே இனக்குழு தான் ஆண்டு இருக்கிறது நம்ம எல்லாம் பிரித்து வைத்து இன்றைக்கு நம்மள ஏலம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஒன்றே குழு ஒருவனே தேவன் என்று வாழ்ந்தவர்கள யாரும் ஊரே யாரும் கேட்டீங்க இதுதான் நம்ம தமிழ் சமூகம் உலகெங்கும் வாழ்ந்திருக்கோம் ஐயா அப்படிப்பட்ட ஒரு தொன்மையான தமிழை பேசக்கூடிய நாமல் அந்த நாகத்தை புரிந்து கொண்டு உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் கூடாது என்பதை மனதிலே நிறுத்தி உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா எடுக்கிற நோக்கம் வளராது இது குரலாது என்பதை நெஞ்சிலே செலுத்தி சித்தர்கள் போல யோகிகள் போல இறைவனைப் போல நாம் எல்லோரும் அன்பே சிவம் என்பதை நெஞ்சிலே நிறுத்தி வேண்டும் வேண்டும் நமக்கு அருள் புரிய நண்பர்கள் எல்லோருமே ஒரு நிமிடம் அவரை போல வாழ வேண்டும் சேவையுள்ளோடு வாழ வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் பாதத்தில் தொட்டு வணங்கி கர்ம வீரர் புகழ் வாழ்க கர்ம வீரர் புகழ் வாழ்க கர்ம வீரர் புகழ் வாழ்க கர்ம வீரர் புகழ் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி